Hi friends, welcome to Veetu Samayal. நம்ம இன்னைக்கு வெல்லம், தேங்காய் எல்லாம் வச்சு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த கோகுலாஷ்டமிக்கு இந்த ரெசிபி செஞ்சு கொடுங்க. டெஃபினட்டாக எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோவை கண்டினியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் சிம்பிளும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் தினம் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்னைக்கு இந்த ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பாத்திரத்தை சூடுபடுத்திக்கோங்க. இப்போ நம்ம 250 கிராம் வெல்லத்தை சேர்த்துட்டு இதுல அரை டம்ளர் அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை நல்லா தண்ணியா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி போதுமான அளவு தான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த வெல்லம் தண்ணியை ஒரு ஓரம் வச்சிடலாம். நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன் இந்த சின்ன சின்ன டிப்ஸ் கூட உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வாணலியில் 200 ml அளவு தண்ணியை சேர்த்துக்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு நான் இன்னைக்கு சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து கொதி வரும்பொழுது நம்ம 100 கிராம் அளவு ஜவ்வரிசியை கொஞ்சமாக வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியை சேர்க்கும் பொழுது நீங்கள் ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஜவ்வரிசி வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். அது வரைக்கும் இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருங்க. இப்ப பாருங்க, நல்லா வெந்துருச்சு. ஜவ்வரிசி வெந்துருச்சான்றதை செக் பண்றதுக்கு நீங்க இது மாதிரி ஒரு கையை வச்சு நசுக்கி பார்த்தாலே தெரிஞ்சிரும். நமக்கு ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்துருச்சு. அடுத்ததா ஒரு வடிகட்டி எடுத்து நம்ம ஆற வச்சிருக்க இந்த வெல்லம் தண்ணிய இந்த ஜவ்வரிசியோட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா வெல்லம் சேர்க்கும் போது அடிப்பிடிக்க அதிக வாய்ப்பு இருக்கு. வெல்லம் தண்ணி சேர்த்ததும் நல்லா கலந்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்துக்கோங்க. அப்போதான் வெல்லம் ஜவ்வரிசியோட நல்லா மிக்ஸ் ஆகும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம துருவிய தேங்காயை சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. தேங்காய் சேர்த்ததுலேருந்து ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஏலக்காய், வறுத்த முந்திரி எல்லாம் சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட அப்படியே சர்வ் பண்ணி கொடுங்க. எல்லாருமே நெக்ஸ்ட் டைம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் மறக்காம ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்க. மறுபடியும் நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.